மாசமான டான் ஒரு முப்பதாயிரம் ரூபா வர மாதிரி ஒரு லட்டு மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்குங்க. முப்பதுக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் மூன்றரை சென்ட் நமக்கு லேண்ட் ஏரியாவில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே ஒரு டூ பிஹெச்கே, மேலே த்ரீ பிஹெச்கே, மாதமான முப்பதாயிரம் வர மாதிரி கார்பரேஷன் லிமிட்டில் நமக்கு பாரதி நகர்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தெற்க பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் வச்சு நமக்கு இந்த ரெண்டு வீட்டையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு இபி இருக்குங்க, ரெண்டு water connection, drinking water connection இருக்குங்க. கார்பரேஷன் லிமிட்டில் நமக்கு கேஸ் கனெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இண்டிவிஜுவலாக ரெண்டு கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த வீடு ரெண்டு ஓகே போர்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. முப்பது அடி ரோட்டுக்கு மேலே இந்த வீடு அமைச்சிருக்கிற இந்த வீட்டோட சிறப்பம்சங்க தார் ரோட்டுக்கு மேலேங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான ஒரு தரமான வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. ஒரு எட்டு வருட பழைய வீடுங்க. நல்லா வந்து தரத்தில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் மணலில் கட்டின வீடு. நிறையா சொந்தங்கள் இந்த மாதிரி வந்து குவாலிட்டியான வீடு வேணுங்கிற கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாதம் முப்பதாயிரம் ஒரு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்துருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த விலை ஒரு கோடியே நாற்பது லட்சம் சொல்கிறாங்க, சிறிது குறைக்கப்படுங்க.